Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
Seeman குறித்து தொடர்ந்து நம்மளும் வந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அவர் என்னென்ன நாளுக்கு நாள் வந்து Periyar குறித்த விவகாரத்துல என்னென்ன விஷயங்களை பேசிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். ஸோ வந்து இந்த விவகாரம் Periyar Seeman இந்த விஷயங்களை தாண்டி வந்து பிரபாகரன் விசஸ் Periyar அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போச்சு. பிரபாகரன் இவர் சந்திச்சாரா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு அது நகர்ந்தது. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் உண்மையா, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்தது. ஸோ வந்து இப்போ அதில் வந்து புலிகள் தரப்புல இருந்து ஏதோ அறிக்கை வெளியிட்டிருக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன தகவல்? அந்த அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
தமிழ்வேந்தன் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து அந்த அறிக்கை வெளியாகி இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொறுப்பாளர் தலைமையகம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம்
அதில் வந்து மிக முக்கியமாக அவங்க வந்து அவங்க அமைப்பு எத்தனை வருஷமாக இருந்துச்சு என்னென்னு சொல்லிட்டு Seeman தொடர்பாக அவங்க கொடுத்துருக்க விளக்க அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Seeman அவர்கள் தேசிய தலைவர் அவர்களை சந்தித்தது உண்மை, Seeman பிரபாகரனை சந்தித்தது உண்மை, ஆனால் புகைப்படங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை, ஃபோட்டோஸை அவர் கையில் கொடுக்கல அப்படின்னா அவர்கிட்ட இருக்க ஃபோட்டோஸ் ஃபேக், ஆயுத பரிசுகள் எதுவும் வழங்கவில்லை என்பதை அன்பார்ந்த மக்களுக்கு நாங்கள் தெளிவூட்ட விரும்புகிறோம்.
ம் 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 ம்
ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ம்
இந்தியாவுக்கோ தமிழக மக்களுக்கோ என்றும் எதிரானவர்கள் அல்ல,
ம்
மாறாக எமது விடுதலை போராட்டத்திற்கு பின்னால் திராவிட இயக்கங்களின் பங்களிப்பு மிகவும் உன்னதமானது. ஓகேவா? திராவிட இயக்கங்கள் என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறதுக்கு அண்ணன் உருட்டினதுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்காங்க.
ம்
மூணாவது, பொய் பிரச்சாரங்களையும் பொய்யான புகைப்படங்களையும் பயன்படுத்தி எமது தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தையும் எமது தேசிய தலைவரையும் விடுதலைக்கான பயணத்தையும் மழுங்கடிக்கும் நோக்கத்தோடு தமிழ் தேசியம் என்ற பெயரில் இடம்பெற்று வரும் மோசடிகள் எமக்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது. எங்கள் பேரை வச்சு ஏமாத்திட்டு திரியிறீங்களே அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் ம்
இன்று பரவலாக பேசப்படுகிற நடவடிக்கை நடவடிக்கைகளுக்கும் Seeman விவகாரம் அந்த விஷயங்களுக்கும் viduthalai Puligal இயக்கத்துக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்பதை viduthalai Puligal இயக்கம் தவிர்க்க முடியாத காரண காரணத்தினால் வெளிப்படையாக தெரிவித்துக் கொள்கிறது.
ம் ம் ம்
வேற வழி இல்லை, இதை நாங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கிறோம். விடுதலை புலிகளின் பெயரிலோ தேசிய தலைவரின் பெயரிலோ தமிழ் தேசியம் என்ற பெயரிலோ புலம்பெயர் தமிழர்களிடம் பணம் வசூலிக்கும் எந்தவித நடவடிக்கைகளுக்கும் புலம்பெயர் தமிழர்கள் நிதி பங்களிப்பு அளிக்க வேண்டாம். சீமானுக்கு வை சோத்துல மண்ணள்ளி போட்டாங்க, வயிற்று பொழப்புல மண்ணள்ளி போட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தான் இருக்குது.
ரைட்டு.
இதில் மிக முக்கியமாக அவங்க இன்னொரு விஷயமும் அவங்க அந்த குறிப்பிடுறாங்க.
ம்
அந்த அறிக்கையில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இரண்டாவது பக்கம் அப்படின்னு நினைக்கிறேன், அதில் சொல்லியிருப்பாங்க. இரண்டாவது பக்கம் அது வரிசையாக சொல்லிக்கிட்டே வந்துட்டு விடுதலை போராட்டம் வச்சு எப்படியெல்லாம் செயல்படுத்திட்டு வந்தோம், அந்த பூகோள அரசியல் கண்ணோட்டம்லாம் சொல்லிட்டு, ஈழத்தமிழர் ஈழத்தமிழ் மக்களின் தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் என்பது வேறு, இந்திய தமிழர்களின் தமிழ் தேசிய போராட்டம் என்பது வேறு என்பதையும், தமிழகத்தில் உள்ள திராவிட இயக்கங்களின் செயல்பாடுகளுக்கு எதிராக எதிர்வினையாற்றவோ அவர்களின் செயல்பாடுகளுக்கு கருத்து கூறவோ நாம் விரும்பவில்லை.
ம் ம் ம்
இது எங்கள் தேசிய தலைவர் நிலைப்பாடும் அல்ல என்பதை நினைவூட்ட விரும்புகிறோம்.
ஸோ Seeman வந்து போனார், செஞ்சார், வச்சார், எல்லாம் உண்மை. ஆனால் அதுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. இன்னைக்கு Seeman பேரில் இயங்கி கொண்டிருப்பது வேறு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை சொல்லிட்டார். தமிழ்நாட்டில் இருக்கும் தமிழ் தேசியங்கிறதுக்கான அடிப்படை வேறு.
ம்
இது வந்து இங்கே இருக்க நீண்ட நாட்களாக இங்கே இருக்க இளம் தலைமுறை இருக்காங்களே, இவங்க புலிகள் ஆதரவாளர்கள் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு ஆட்களுக்கு எதிராக இங்கே ஒரு குரல் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகான இங்கே ஒரு விஷயம் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும்ல, அதில் ஒரு கூட்டமாக இருக்கட்டும், இல்லை தொண்ணூற்றி ஒன்று ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகான அந்த பார்வையோடு பேசக்கூடிய குரல்களாக இருக்கட்டும், அவங்க சொல்கிற விஷயம் இரண்டும் வேறு வேறு அப்படின்னு. இப்போ வந்து Periyar வந்து முன்னெடுத்து இங்கே கொண்டு வரும்போது, Periyar விசஸ் பிரபாகரன் வரும்போது இங்கே இருக்க திராவிட இயக்கங்கள் நாங்கள் உதவி பண்ணாங்க, எங்களுக்கு பிரபாகரன் என்ன தேவை, தமிழ்நாட்டுக்கு பிரபாகரனுடைய தேவை என்ன அப்படின்னு இங்கே திமுக சேர்ந்த பலர் கேள்வி கேட்டிருக்காங்க.
ம் ம்
அதுக்கு வந்து கொளத்தூர் மணி அறிக்கையெல்லாம் கூட கடந்த காலங்களில் விடுத்திருந்தார். அதில் வந்து நபர்கள் வந்து இன்னைக்கு வந்து அதை அன்னைக்கு ஃபீல் பண்ணாங்க, நம்ம பேரில் அறிக்கை விட்டுட்டாங்க, நம்மளை வந்து தப்பாக பார்த்துட்டாங்களே அப்படின்னு. இன்றைக்கி அந்த நபர்கள் வந்து தப்பாக பார்த்து இன்றைக்கி அதுக்கு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ஃபீல் பண்ண ஃபீல் பண்ணலங்கிற மாதிரி அன்னைக்கு நாங்கள் தப்பு ஃபீல் பண்ணோம், இன்றைக்கி அதை வந்து நாங்கள் பெருமையாக நினச்சிக்கிறோம் அப்படின்னு சில பதிவுகள்லாம் பார்க்க முடிஞ்சு.
ம் ம்
உண்மையிலேயே வந்து அன்னைக்கு புலிகளை எதிர்த்ததுக்காக இவங்க கொடுத்த அறிக்கைகள்லாம் வந்து அவ்வளோ பெரிய பொருட்டாக எடுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த அரசியல் வேறு, இந்த அரசியல் வேறு. நீங்கள் அங்கே இருக்கவங்களுக்கு உதவி பண்ணீங்க, அது வேற. எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் அவர் சில விஷயங்கள் எடுத்தார். எம்ஜிஆருக்கு பிறகான உலக அரசியல், ஏதாவது என்ன சொல்ல முடியும், எம்ஜிஆருக்கு பிறகான அரசியல் சொல்ல முடியாது, தொண்ணூறுகளுக்கு பிறகான உலகமயமாக்கலுக்கு பின்னாடி நடந்த அரசியல் வேற.
ம் ம்
ட்வின் டவர் அட்டாக், அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு உலகம் வந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகளை எப்படி பார்த்துச்சு, இங்கே இருக்க போராளி குழுக்களை கண்மூடித்தனமாக உலக நாடுகள் எல்லா போராளி குழுக்களையும் தீவிரவாத அமைப்புகளாகத்தான் பெரும்பாலும் பார்த்துச்சு. அப்படிங்கும்போது அதுக்கு இருந்த விஷயம் பூகோள அரசியல், இருபத்தி மூணு நாடுகள் சேர்ந்து வீழ்த்தினது, இருபத்தி மூணு நாடுகள் சேர்ந்து இருபத்தி மூணு நாடுகளை எதிர்த்தார் என் தலைவன் அப்படின்னு சீமானே சொல்றார். அப்போ இருபத்தி மூணு நாடுகள் மீறி இந்தியா என்ன செஞ்சிருக்க முடியும், தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன செய்திருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கோரிக்கையும் இருக்குது. அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குன்னு நம்ம வச்சுக்கோமே. ஸோ அப்படி தான் இருக்க முடியும். தமிழ்நாட்டிற்கு கேட்கக்கூடிய அரசியல் வந்து எங்களுக்கு தன்னாட்சி உரிமை வேணும், சுயாட்சி உரிமை வேணும் அப்படிங்கிற விஷயம், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படிங்கிறது. அவங்க கேட்குறது வேறு. இப்போ வந்து சிங்கள அரசாங்கம், சிங்கள பௌத்த பேரினவாத அரசாங்கம் இருக்குல்ல, அது வந்து அங்கே இருக்க தமிழர்கள் நடத்துவதற்கும் இங்கே இருக்க தமிழர் ஒடுக்குமுறை இருக்குது, ரெண்டு இடத்துலையும் ஒடுக்குமுறை இருக்குன்னா அது அளவீடுகள் வேறு, அரசியல் தன்மைகள் வேறு, இங்கே முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்கள் வேறு, அங்கே முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்கள், இப்படி அங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்
ரெண்டுத்தையும் பொருத்தி பார்க்கக்கூடாது, பொருத்தி பார்ப்பது தவறானது, தேவையற்றது அப்படின்னு பல நேரங்களில் பலர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே இருக்க ஆட்கள் வந்து திரு மறைந்த திரு நடராஜன் அவர்களுடைய வளர்ப்புகள் வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அது வந்து கொஞ்சம் என்ன சொல்ல முடியும், அது வந்து ஒரு பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அதையும் மீறி இன்றைக்கி வந்து அது வேற இது வேற, சீமானுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, வேறு வழி இல்லாமல் இதை நாங்கள் ஒத்துக்கிறோம், தயவு செஞ்சு விட்டுட்டு போயிருங்க அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது இப்போ இதுவும் இல்லை போலி அப்படின்னு
இந்த அறிக்கை வந்து புலிகளுடைய பெயர்ல இது அதிகாரப்பூர்வ அறி அறிவிப்பாக அவங்க தரப்புல இருந்து வந்திருக்குதுன்னு சொல்லப்படுது, நம்புறோம் நம்ம. அப்படி இருக்கும்போது வந்து Seeman வந்து இப்போ நாளை பின்ன சொல்லலாம் இல்லையா, இது வந்து அவங்களோடதே இல்லை, இது வந்து போலியான அறிக்கை, இதை யார் விட்டதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் அப்போ கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே.
சொல்லலாம். அண்மையில் வந்து ஒரு யூடியூப் சேனலில் அதில் வந்து ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. நான் தான் பிரபாகரனின் மெய்காப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு சீமானோட கதைகளுக்கெல்லாம் வந்து ஆமாம் அப்படி இப்படின்லாம் உருட்டியிருப்பார். கேள்வி என்ன வந்துச்சு அப்படின்னா, இங்கேயே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னுடைய இந்த அறிக்கையை வந்து வேறு வழி இல்லாமல் நாங்கள் வெளியே சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கோம், கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு பட்டிருக்கோம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம் ம்
First point. ரெண்டாவது, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ புலிகள் இருக்காங்க அப்படின்னா இன்னமும் பல நாடுகளில் தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருக்குது, ஒரு சில நாடுகள் அதை ஏற்றுக்கிறாங்க.
ம்
அந்த மக்கள் போராட்ட வழிமுறை அப்படிங்கிறது வேறாக இருந்துச்சு, அதை நம்ம வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. போராட்ட வடிவத்தை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது அந்த மக்கள் தான் முடிவு பண்ணணும். அவங்க போராட்டம் முன்னெடுத்தாங்க, அதுக்காக உயிர் நீத்தாங்க, கொன்று குவிக்கப்பட்டார்கள், ஈவு இரக்கமே இல்லாமல் அந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சு.
ம்
அது மீறி வந்து இன்றைக்கி வந்து அந்த வழிகளோட வடுக்களோட இன்றைக்கி நிறைய மக்கள் உலகம் முழுக்க புலம்பெயர்ந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஜெர்மனி, இங்கிலாந்து, நார்வே, இன்னும் பல நாடுகளில் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அவர்கள்கிட்ட ஏமாற்றி அவங்கக்கிட்ட வசூல் பண்ணுறது அப்படிங்கிறது எப்படி சரி சரியானதாக இருக்கும்?
ம் ம்
அது முதல் விஷயம், மிக முக்கியமான விஷயம் அதுதான். ரெண்டாவது, இன்றைக்கி வந்து அவங்களால அடி ஐடென்டிட்டியை வெளியே சொல்ல முடியாது. இன்றைக்கி நான் வந்து இந்த பொறுப்பில் இருந்தேன், சீமானுக்கு எதிராக பேசியவர்கள்லாம் Seeman கூட போனவங்க, இங்கே தமிழ்நாட்டிலேருந்து போன ஆட்களாக தான் பேசினாங்க.
ம் ம்
இன்னொன்று, அந்த கார்த்திக் மனோகரன் பேசும்போது அவர் முன்னாடியே அங்கே போய் செட்டில் ஆனவர். அந்த இறுதிக்கட்ட யுத்தத்தில் இருந்த யாருமே இல்லை, இன்னைக்கு உயிரோட இல்லை.
ம் ம்
அன்னைக்கு இறுதி கட்டத்தில் இருந்த ஆட்கள் யாரும் உயிரோட இல்லை. அந்த உண்மை தெரிஞ்சவங்க தான் Seeman இந்த கதையெல்லாம் சொன்னார். என்னைக்கு இந்த கதையை ஆரம்பிச்சார்னா யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால நமக்கு சேஃபாக இந்த கதைகள் கதைகளை அவித்து விடலாம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி ஒன்பது பத்து தேதிகளில் போன Seeman இருபத்தி மூணாம் தேதி ரிட்டர்ன் வந்துட்டார். ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில் இருபது நாட்கள் இருந்தார். பிப்ரவரி முழுசாக கூட நீங்கள் கணக்கு எடுத்துக்கோமே. மார்ச்சிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இருந்திருக்கார். தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்படுகிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இளையமலந்தா ஈழமலர்ந்து பேசினார். ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. எல்லா விஷயங்களும் நடந்திருக்குது. ஓகேவா? ஸோ அப்போல்லாம் இந்த ஆமக்கறி கதையோ இல்லை பிரபாகரன் பற்றியோ அவ்வளோ பேசவே இல்லையே அப்படிங்கும்போது அவருக்கே தெரியும். ஸோ அந்த புலம்பெயர் தமிழர்கள் அவங்க வந்து இன்னைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி போயிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையை இன்னமும் மறுபடியும் வந்து அவங்கள பற்றியே பேசிக்கிட்டு இருக்குது, அதை ஒரு விவாத பொருளாக ஆக்குவது அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ரெண்டாவது, அந்த ஐடென்டிட்டியை வெளியே சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்கே ஒரு பாதிப்பு ஏற்படும். அதனால் அவங்களும் வந்து அதை சொல்வதில்லை அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம்
அந்த மெய்காப்பாளர் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. நீங்கள் பிரபாகரனோட பாடி கார்டு கூடவே இருக்கணும், பிரபாகரன் செத்து போயிட்டார், நீ சந்தோஷமாக இங்கிலாந்தில் எங்கேயாவது ஒரு நாட்டில் உட்காந்துருக்கிறேங்கிற என்ன கணக்கு இது?
ம்
அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. மெய்க்காப்பாளர் கூட வேலை இருக்கணும்.
ம்.
நீங்கள் வந்து வெளிநாட்டில் நான் இருக்கிறேன், தப்பிச்சு போயிட்டேன் அப்படின்னு என்ன லாஜிக்? அது என்ன கணக்குன்னு தெரியல. கூட இருந்த குடும்பம் இன்னைக்கு அழிஞ்சிருச்சு. அந்த பேரையும் வச்சு இது பண்ணாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ பொய்ன்னு சொல்லலாம். அட்லீஸ்ட் இதுக்கப்புறமாவது வந்து அந்த மக்கள் வந்து என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஆனால் இதில் வந்து ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி வந்துச்சு. தமிழ்நாட்டில் பேசப்படுகிற தமிழ் தேசிய அரசியல் என்பது வேறு,
ம்.
ஈழ அரசியல் அங்கே பேசப்பட்ட தமிழ் தேசிய அரசியல் என்பது வேறு அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டில் இவங்க தமிழ் தேசிய அரசியல் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுலேயுமே நமக்கு பிரச்சனை இருக்குது. அதாவது தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்ல முடியும், பாவலர் பெருஞ்சித்திரனார் இருக்கார், அவரை எடுத்தோம்னா இப்படி தான் பாவலர் பெருஞ்சித்திரனார் அப்படின்னோடனே டப்புன்னு ஒரு தெலுங்குன்ட்டாங்க. இவங்க சொல்லும்போது பாவலர் பெருஞ்சித்திரனார்
எடுத்த உடனே ஆகும்னா எல்லாரையும் வந்து இதே மாதிரி முத்திரை குத்தி ஆஃப் பண்ணிடுறதா?
தெலுங்கர் அப்படின்னாங்க. ஓகேவா? ஐயா Vaiko சொல்லுவாங்க, ஐயா கூரா கூரா அவர்களையும் தெலுங்கர் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, சீமானுக்கு தெலுங்கராக ஓர்பா ஏற்புடையதாக இல்லாத Vaiko பிரபாகரன் கூட இருந்திருக்காரு, புலிகளுடைய உடைகளை போட்ட ஒரு வீடியோ இருக்குது, கூரா அங்கே இருந்திருக்காரு, அவங்களுடைய காணொலிகள்லாம் இருக்குது. அப்போ பிரபாகரனுக்கு அவங்கெல்லாம் தெலுங்கர்களாக ஏன் தெரியல? ஒருவேளை பிரபாகரன் அந்த லேப் டெஸ்ட்டு யூரின் டெஸ்ட்லாம் பண்ணுற லேப் வைக்காமல் இருந்தாரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி வந்து என்ன அப்படின்னா அண்ணன் வந்து பேசிக்கிட்டு இருப்பார். அண்ணனுடைய பூர்வீகம் என்ன, அண்ணனுடைய தாத்தா யார், அப்பா யார், அவங்க வீட்டில் வச்சிருக்க சில படங்கள் அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா அது வேறு வரலாறாக போகும். இன்னைக்கு ஒரு காணொலி அண்மையில் பார்க்க முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வில்லிவாக்கம் தொகுதியில் நாம் தமிழர் சார்பாக ஊடகங்களில் நாம் தமிழருக்காக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீதர் வேட்பாளராக இருக்கிறார்.
ம்.
அந்த வில்லிவாக்கம் தொகுதிக்குள்ள ஒரு பகுதி வந்து தெலுங்கு மக்கள் அதிகம் பேசக்கூடிய பகுதியாக இருக்குது. சுந்தர தெலுங்கில் பேசி அண்ணன் வாக்கு சேகரித்தார். வீடியோ காட்சி இருக்குது, அது இன்னொரு யூடியூப் சேனலில் வந்து இருந்துச்சு அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம்.
ஸோ அண்ணன் பேசி வாக்கு கேட்டிருக்கிறார், வீடியோ ஆதாரங்கள் இருக்குது அப்படிங்கும்போது இப்போ உங்களுக்கு கூச்சம் இல்லை, கூச்சமாக இல்லை, வெக்கமாக இல்லைல்ல? சரியா? இவங்க வந்து தமிழை Periyar வந்து இழிவுபடுத்திட்டார் அப்படிங்கிற ஒரு உருட்டு உருட்டி அவர் தமிழ் தேசியவாதியாக ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, இருந்துட்டு போட்டோம். Periyar வந்து உங்களுக்கு தமிழராக தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் வந்து தூக்கி பிடிக்கக்கூடிய MaPoSi வந்து தமிழர் தானே, MaPoSi தமிழர் தானே. MaPoSi வந்து அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, அவர் வந்து மொழியை பொறுத்த வரைக்கும் மாப்போசியோட நிலைப்பாடு, நான் இந்தியன், அதனால் நான் இந்தியை ஏற்றுக்கொள்கிறேன், நான் இந்து, அதனால் சமஸ்கிருதத்தையும் ஏற்றுக்கொள்கிறேன்.
ம்.
அவர் தான் தமிழ் தேசியவாதி.
இல்லை, எனக்கு புரியல.
சிலம்பின் செல்வர் தமிழ் தேசியவாதி. இது பற்றி வந்து ஐயா குளத்தூர்மணி வந்து பேசின வீடியோ இருக்குது, வேணாலும் போய் பார்த்துக்க சொல்லுங்கள். ஓகேவா? வீடியோ ஆதாரங்களோட இருக்குது. இன்னொன்று, இவங்க வந்து மறுபடியும் வந்து ஐயா கலைஞர் karunanithi அவர்கள் வந்து அவருடைய சாதியை வச்சு இந்த சாதியினால் அவர் வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு சாதி டெஸ்ட்டு, சாரி சாதின்னு சொல்லக்கூடாது, தம்பிகள் வந்து கோச்சுக்குவாங்க, குடி ஆய்வு செய்கிறாங்கல்ல.
ம்.
எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகள் காலகட்டம், எண்பத்தி ஒன்பதில் மீண்டும் வந்து முதலமைச்சராக karunanithi அவர்கள் பொறுப்பேற்கிறார். எண்பத்தி ஏழு எம்ஜிஆர் மறைவு, எண்பத்தி எட்டு ஜானகி ஆட்சி கலைக்கப்படுகிறது. திருப்பி எண்பத்தி ஒன்பது தேர்தல் நடைபெற்று எண்பத்தி ஒன்பது ஜனவரியில் அவர் அவர் பொறுப்பேற்கிறாரு. அப்போ வந்து ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, இந்தியா இராணுவம் இங்கேருந்து போச்சுல்ல, ஐபிகேஎஃப் அப்படிங்கிற இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ், அது போய் அங்கே ஆடின ஆட்டம் இருக்குல்ல, அது வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு கொடூரங்களை செய்த ஒரு அமைப்பு தான்.
ம்.
அவங்கள வரவேற்கணும். இந்தியாவுக்கு வராங்க, சென்னை வந்து வராங்க. srilanka லேருந்து சென்னை வந்து கடல் வழியாக வந்து அதுக்கப்புறம் வான் வழியாக போகிறதுக்காக இல்லை விமானம் இது ட்ரெயின் வழியாக போகிறாங்களான்னு தெரியாது. ஸோ அவங்கள வந்து வரவேற்கிறதுக்கு MaPoSi போனார்னு நினைக்கிறேன். அது வந்து சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். என் சாதிக்காரர்களை, அதாவது தமிழ் பேசும் சாதி, என் சாதிக்காரர்களை கொன்று குவித்து அவர்களுக்கு கொடுமை செய்து விட்டு வருகிற இந்த அமைதிப்படையை நான் வரவேற்க செல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னது அன்றைய முதலமைச்சராக இருந்த karunanithi அவர்.
ம்.
வரலாற்று ஆய்வு ஆவணங்கள் இருக்கு. இப்போ அவர் தெலுங்குல கொன்று குவித்த, ஸோ இங்கே இந்த மொழி அரசியல், சாதி அரசியல் இப்படியே திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு முகநூலில் திராவிட கருத்தியலாளர் சூர்யா செவியருடைய பதிவு பார்க்க முடிஞ்சுச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, மொழியின் அடிப்படையில் எப்படி வந்து நீங்கள் வந்து சாதியை பிரிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறார். அண்ணனுடைய பூர்வீகம் வந்து அவங்க தாத்தாவோ அப்பாவோ யாரோ ஒருத்தர் கேரளத்துலேருந்து இங்கே வந்து குடிபெயர்ந்துட்டாங்க. இப்போ அண்ணன் தமிழர் ஆயிட்டார்.
ம்.
ஏன்னா இரண்டாம் தலைமுறை அப்படிங்கும்போது அண்ணன் தமிழர் ஆயிட்டார். சரி, இருந்துட்டு போகட்டும், பிரச்சனை கிடையாது. அப்போது நீ உங்கள் தாய்மொழி அங்கே மலையாளம் தானே, இங்கே நீங்கள் தமிழ் கேட்டால் ரெண்டு தலைமுறையாக இருக்கும் அப்படிங்கிறீங்க. அப்போ நாலு தலைமுறையாக தெலுங்கு பேசுகிறவன், மூணு தலைமுறையாக கன்னடம் பேசுகிறவன் இருக்காங்கல்ல, அவனை நீங்கள் ஏன் தமிழராக இருக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம். ம்.
தமிழ் பேசக்கூடிய எந்த மதத்தினராக இருந்தாலும் அவர்கள் தமிழர் அப்படின்னு ஏற்கிறீங்க.
ம்.
அப்போ உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்களை நீங்கள் என்ன ஏற்பீங்க? இல்லை வேற மொழி பேசக்கூடியவங்களை எப்படி ஏற்கிறீங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. சரி, ஓகே, உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் உங்களுக்கு வந்து தமிழர்கள் கிடையாது, இந்த மண்ணிலே வாழ்ந்தாலும் அவங்களை ஏற்க மாட்டோம் அப்படிங்கிறீங்க. உங்கள் கட்சிக்காரர் சுந்தர தெலுங்குல ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு அவர் கட்சி விட்டு நிற்கிறீங்களா? சரி, சமஸ்கிருதம் தான் என் தாய்மொழி அப்படின்னு ஒரு கூட்டம், மூணு பர்சன்ட் கூட்டம் சொல்லின்னு இருக்குது.
ம்.
அவங்கள மட்டும் எப்படி நீங்கள் தமிழ் பேசுகிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு அவங்கள உள்ள சேர்த்துக்கிறீங்க? அப்போது உங்களுக்கு மொழி, ஜாதி, மதம் அப்படின்னு ஏகப்பட்ட குளறுபடிகளோடு தான் நீங்கள் அரசியலே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எக்ஸ்ட்ராவாக அதுக்கு வந்து உங்களுக்கு கொடுத்த விசிட்டிங் கார்டு வந்து ஈழ போராளி அப்படின்னு அதுக்குள்ளே நிறையா அண்ணன் சேட்டைகள்லாம் செஞ்சுருந்தார். அந்த தனிநபர் சேட்டைகள்லாம் பேசினோம்னா பல மரியாதையாக இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல பெண்களுடைய வாழ்க்கையை வந்து நம்ம வந்து பொது வெளியில் விவாதிக்க வேண்டி வரும். அது வந்து அந்த பெண்களுக்கு இழுக்கான ஒரு விஷயம். அதனால நம்ம அதை பேச வேண்டாம். ஸோ அண்ணன் வந்து எப்படி அரசியல் பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிறதுக்கு போட்டு உடச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா அது என்ன நடக்குது அப்படிங்கிறத ம்
இந்த திருநிதியை கொடுக்குறவங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்துக்கலாம்.
இதுக்கப்புறமாவது அவங்க வந்து அவங்களுடைய காசை ஒரு நல்ல வழியில் செலவு பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு தான் லாபம்.
ம்
பார்க்கலாம்.
நல்லா பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.
இதோட சேர்த்து இந்த ஈரோடு தேர்தலுக்கு வேற பிரச்சாரம் பண்ணும்போது பெருமாள் நகரில் போயிட்டு ஏதோ மக்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கிறாரு பாருங்க.
அறநிலைத்துறை இடத்துல சில குடும்பங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து ஆக்கிரமிப்பு அப்படின்னு அகற்ற சொல்லி அரசு சொல்லுது. அதுக்கு வந்து அண்ணன் வந்து இல்லை அவங்களுக்கு வந்து நீங்கள் இடம் கொடுங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசுகிறார். உண்மையிலே வரவேற்கிறேன் அண்ணன், இந்த மாதிரி அரசியல் தானே நாங்கள் கேட்டோம், வாங்க செய்யுங்க, நீங்கள் நியாயமான கோரிக்கை வைக்கிறீங்க.
ம்
இன்னமும் கரண்ட் இல்லை, இத்தனை வருஷம் ஆச்சு இவ்வளோ டெக்னாலஜி பேசி கரண்ட் இல்லாத குடும்பங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னால் நமக்கு அசிங்கம் இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. கரெக்டு தான், இன்னமும் கரண்ட் இல்லாத குடும்பங்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்து அசிங்கம்தான், வரவேற்கிறோம். இதுதான் வந்து அண்ணங்கிட்ட நம்ம எதிர்பார்க்குற அரசியல். அடுத்து அவர் என்ன சொல்றாரு, இருக்கிறதே இரநூத்தி லட்சம் குடும்பம், இவங்க வந்து பொழப்புக்கே வந்து கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, இவங்க கிட்ட வாடகை வாங்கி நீங்கள் எத்தனை லட்சத்தை கூடி சேர்த்துட போறீங்க, அதை வந்து இது பண்ணிவிட்டு அவங்களுக்கு வீட்டு பட்டா கொடுத்து அவங்கள நிம்மதியாக வாழ விடுங்க அப்படின்னு என்ன சொல்கிறார்.
ம்
சந்தோஷமான விஷயம். அது எப்படி உங்களுக்கு சாமானிய மக்கள் மட்டும்தான் ஆக்கிரமிப்பாக தெரியுறாங்களா அப்படின்னு கடந்த காலங்களில் அண்ணன் நிறையா வாட்டி பேசியிருக்காரு.
ம்
ஆனால் அந்த வகையில் அண்ணனையும் நம்ம வந்து இந்த விஷயத்தில் நம்ம அண்ணனை ஏற்றுக்குவோம், அதனால் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படியே அண்ணன் கிட்ட கூடுதலாக ஒரு கோரிக்கையும் வைக்கிறோம்.
ம்
என்னென்னா, அறநிலைத்துறை இடங்கள்லாம் வந்து இந்து விரோத அரசுகள் வந்து இந்து விரோத அரசு, இந்து விரோத திமுக வந்து வித்துச்சு, திராவிட கட்சிகள் வந்து பிளாட் போட்டு வித்துட்டாங்க அப்படின்னு உங்கள் பேரறிஞர் H Raja சொல்லின்னு இருக்காரு, உங்கள் கூட்டாளிகள் பங்காளிகள்லாம் சொல்லின்னு இருக்காங்க.
ம்
அவங்க கிட்டலாம் போயிட்டு இதே விளக்கத்தை நீங்கள் கொடுத்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஏற்றுக்கிறாங்களான்னு கேட்டுட்டு வந்துட்டீங்கன்னா ஒரு நியாயமான விஷயமா இருக்கும்.
அவரு ம்
அறநிலைத்துறையுடைய நிதியை கல்லூரிக்கு செலவு பண்ணிக்கக்கூடாது, படிப்புக்கு கொடுக்கக்கூடாது, அந்த கோவிலுக்கு மட்டும்தான் செலவு பண்ணணும், கோவிலுக்கு ஒரு பக்தர்கள் நலனுக்காக மட்டும்தான் செலவு பண்ணணும், மற்ற வேலைகளுக்கு செலவு பண்ணக்கூடாதுன்னு கோர்ட்டில் போயிட்டு சண்டை போட்டு ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்க.
ஆமா, எவ்வளோ பெரிய அறிவார்ந்த விஷயத்த அவங்க வந்து பேசுறாங்க.
மீறி அறநிலை மீறி அந்த கல்லூரிகள் கட்டப்ப நடக்குது அப்படின்னா கூட அங்கே இந்துக்கள் அல்லாதவர்கள் பணியாற்றக்கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அடுத்து படிக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோமே, நியாயம் இல்லையா?
ம்
அரசு பணம் தானே.
ஆமா, அவங்களுக்கு அதுதானேங்க டார்கெட்டு. அப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுதான் நியாயமான விஷயம்.
இல்லை அதையும் அண்ணன் கண்டிச்சு இல்லை அதையும் அண்ணன் கண்டிச்சாருன்னா பரவாயில்ல.
அதனால கேக்குறாங்க.
இந்துக்கள் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் வரக்கூடிய கல்லூரிகளில் இந்துக்கள் அல்லாதவர்கள் வந்து வந்து பணியாற்றக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ம் பணியாற்றக்கூடாது.
சரி, ஓகே, வந்து நியாயமான விஷயம், அதை ஏற்கிறோம். அது வந்து நாளைக்கு இது தேவையில்லாத ஒரு மத சிக்கல்களை, மத ஒரு துவேஷங்களை, பிரச்சனைகளை வழிவகுக்கலாம் அப்படின்ட்டுன்னு. அப்போ வக்ஃபு வாரிய போர்டில் மட்டும் எப்படி ஏன் இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கெல்லாம்னு சட்டம் கொண்டு வந்தாங்க.
நாங்க போவோம் இன்னொரு இடத்துக்கு.
அது அதுலேயும் குடும்பம் என்ன தெரியுமா, சட்டம் கொண்டு வரும்போது அதில் இரண்டு பேர் இருக்கலாம், ஒரு வக்பு வாரியத்தில் இஸ்லாமியர்கள் இல்லாத ரெண்டு பேர் இருக்கலாம் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தாங்க. சட்டம் சரியில்லை அப்படின்னு ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிஷனுக்கு அமிச்சா, ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிஷனில் ரெண்டு பேர் எப்படா வெளி அதை மாற்று மதத்தை கொண்டு வரீங்க அப்படின்னு கேள்வி கேட்டு ஜேபிசி அமிச்சா, ஜேபிசி என்ன தெரியுமா பண்ணிச்சு, ஆமாம்மா தப்பு தான், நாலு பேரை போடுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எப்படி சூப்பரா?
ஆமா, நாங்க போவோம் அடுத்த மதத்துக்குள்ள, ஆனா அவங்க யாரும் இங்க வந்துடக்கூடாது.
அது அதையும் அண்ணன் கேள்வி கேட்கலாமே. சிறுபான்மையினோட காவலர்களாக இருக்க இருக்கீங்களே, கண்ணியமிக்க காகிதம் இல்லத்தவர்களையும் பழனி பாப்பாவையும் இங்கே இருக்க திராவிட கட்சிகளும் திராவிட இயக்கங்களும் ஒடுக்கிவிட்டன, யாராவது பேச முடியுமா அப்படின்னு அன்னைக்கு ஃபோட்டோ காமிச்சிட்டு, அவனுக்கு எனக்கு ஒரே வித்தியாசம் தான், தாடி வச்சிருக்கான், சிவப்பாக இருக்கான், நான் கருப்பாக இருக்கேன், தாடி இல்லைன்னு விட்டுனீங்களே, பேசுங்கண்ணே, அதையும் பேசுங்க, ஓகேவா?
ம்.
அப்படியே பேசி முடிச்சுட்டு அண்ணன் வந்து அந்த போராட்டத்தடி பேசும்போது இதே மாதிரி தான் மாயவரத்தில் ஒரு பிரச்சனை அருந்ததி மக்களுக்கு அப்படின்னு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அப்படின்றீங்க.
ம்.
இதே போன ஈரோடு கிழக்கு தேர்தல் அப்போ அருந்ததிய மக்களை தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள இழிவாக கொச்சையாக பேசி ஓட ஓட விரட்டி விட்டாங்களே, அன்னைக்கு அருந்ததி மக்கள் இதுவாக இருந்தாங்க, இன்னைக்கு நல்லவங்களாயிட்டாங்களா? இன்னைக்கு அவங்க தமிழர்கள் ஆயிட்டாங்களா?
வே- என்ன எல்லா அரசியல் கட்சிகளும் என்ன ஒரே எல்லா நேரத்துலயும் ஒரே மாதிரியாவா பேசுறாங்க? மத்தவங்க பேசினா வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, நாங்க பேசினா மட்டும் எப்படி? நீங்க வந்து பழசு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கோட் பண்ணா எப்படி?
இல்லை, அது எப்படி தமிழர்கள் தெலுங்குலர்கள் இருந்தவங்க டப்புன்னு தமிழர்களாக மாறுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவர் எப்படி மாறினாரு?
இல்லை அவரு
அப்படிதான்.
சரி ரைட் ஓகே, அது என்னவோ பண்ணட்டும்.
ம்.
அண்ணன் வந்து இந்த மாதிரி மக்களுக்கு சார்ந்து பேசுங்கண்ணே, வாங்கண்ணே பேசுவோம். அண்ணன் வந்து அதுலேயே வந்து ஒரு கேள்வியும் கேட்டிருப்பாங்க கனிமொழி அவர்களை பற்றி கேட்கும்போது நியாயமான விஷயம், ஏன் போய் தூத்துக்குடியில் போட்டிக்கிட்டீங்க?
ம்.
நியாயமான கேள்வி. ஏன் சென்னையில் போட்டிகிட்டு இருக்கலாமே, மற்ற தொகுதிகள் இல்லாமல் தூத்துக்குடிக்கு ஏன் போனீங்க அப்படின்னு கேட்டார்.
ஆமா. ம்.
நியாயமான கேள்வி. அதுக்கு பின்னாடி காரணங்கள் இருக்குது. அது என்ன காரணம்னு ஊரறியும் உலகறியும். அவரை எதிர்த்து அக்கா தமிழிசை போட்டி போட்டாங்க, அதுக்கும் என்ன காரணங்க அப்படிங்கிறது ஊரறியும் உலகறியும். இப்படிலாம் பேசுங்கண்ணே, வாங்கண்ணே, பிரச்சனையே இல்லைண்ணே. நம்ம வந்து
உருப்படியான அரசியல் பேசுங்க அப்படின்றாங்க எல்லாரும்.
மக்களுக்கான அரசியல் பேசுறதுக்கு இங்கே மக்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது.
ம்.
அந்த கார் பிரச்சனை இருக்குது, அந்த காரு மாற்றம் வந்து கேள்வி கேட்டிருக்காரு, நியாயமான விஷயம் தான்.
ம்.
இப்படியாக மக்கள் நலன் சார்ந்து பேச வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்களும் பேசுங்க வாங்க. நீங்கள் மறுபடியும் திமுக கிட்ட பேமெண்ட்டை வாங்கிக்கிட்டு இல்லை பாஜக கிட்ட பேமெண்ட் வாங்கிட்டு உப்பு சப்பு இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு இன்னமும் வந்து செத்து போய் ஐம்பது வருஷம் ஆன கிழவனை பிடிச்சி நோண்டி எடுத்து நீங்கள் தோண்டி எடுத்து நான் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவேன், அந்த கருத்துக்களை வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறத வந்து
அந்த மனுஷன் இல்லாம ஆப்வியஸா அரசியல் பண்ண முடியாதுல்ல. ஒண்ணு சப்போர்ட் பண்ணியோ இல்ல எதிர்த்தோ, அவர் இல்லாம பண்ண முடியாதுல்ல.
இதில் வந்து நான் அவதூறுலாம் பரப்பலை, நான் வந்து இருக்கிறதான் சொல்கிறேன் அப்படின்னீங்க.
ம்.
அதுக்கு தான் ஆதாரம் கேட்டோம், ஆதாரம் இல்லைன்ட்டீங்க.
அதுக்கு தான் நாங்க பதில் சொல்லிட்டோம்ல. எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஆதாரம் கொடு ஆதாரம் கொடுன்னா நீங்க முதல்ல எல்லாத்தையும் கொடுங்க.
ம் சரி, ஆதாரம் இல்லை அப்படின்ட்டீங்க, கொடுங்க அப்படி அரசுடைமை ஆக்குங்க அப்படின்ட்டீங்க. அப்புறம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்கள் கட்சியில் இருக்கிற ஒரு தம்பி வந்து விடுதலை யார் இதழ் நான் பேப்பர் வச்சுருக்கிறேன் அப்படின்ட்டு ஆன்லைனில் க கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ப பேசிகிட்டு இருந்தார். Periyar இதை பேசியிருக்கிறார், இன்னைக்கு பேசியிருந்தார், இந்த இடத்துல பேசினாருன்ட்டு.
அதெல்லாம் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கே தெரியும்.
ம் இப்போ இப்படிலாம் நீங்கள் பேசுகிறீங்க.
ம்.
அண்ணன் வந்து கொஞ்சம் மக்களுக்காகவும் பழையபடி சொல்லுங்கள். இந்த இதில் வரும் அதில் சத்திரியன் படத்தில் திலகன் வந்து சொல்லுவாப்புல, திலகன் தான் சொல்லுவார்னு நினைக்கிறேன் விஜயகாந்த் கிட்ட, நீ வரணும், பழைய பன்னீர்செல்வமாக வரணும், அப்போ அவனை எதிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி திலகன் டைலாக். அந்த திலகனோட டைலாக் மாஸ் டைலாக்காக இருக்கும். எனக்கு பிடிச்ச வில்லன்களில் ஒருத்தர் அவர் பேசியிருப்பார் விஜயகாந்த் கிட்ட. அஃப்கோர்ஸ் மணிரத்னம் படம் நம்ம வந்து அதை வந்து தெரி அப்படிங்கிற பேர்லையும் பார்த்துருப்போம். இப்போ இதை பேச வேணாம். அப்புறம் வந்து அப்புறம் கட்சி ரசிகர் மன்ற கட்சிக்காரங்கெல்லாம் சண்டைக்கு வருவாங்க, சில விட்டுருவோம்.
ம்
அதில் சொல்லியிருப்பார். அதே மாதிரி Seeman வரணும், பழைய சீமானாக வரணும், வாங்க பேசுங்க. இன்னமும் நான் திமுகவை எதிர்க்கிறீங்களா? நானே வேணாலும் நாளைக்கு பக்கம் கொடுக்குறேன், நாளைக்கு குற்றச்சாட்டு இருக்குது. இன்னைக்கு அவ்வளோ பிரச்சனை நடக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் டிஎஸ்பி பதவி விலகி இருக்கிறார். புதுக்கோட்டையில் அந்த கனிம வளத்துறை சம்மந்தமாக அந்த ஒரு பிரச்சனை வந்திருக்கு.
ம்
சென்னையில் வந்து அந்த தொகுதி சாரி மறந்து பேச்சு, பாக்ஸராக இருந்த நபர் வீட்டு வாசலில் நிற்கும்போது வெட்டி போட்டு போயிருக்கிறாங்க.
ம்
இவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்குது. நேற்று வந்து அந்த அண்ணன் சொல்லும்போது கா கார் டீட்டெயில்ஸோடு போட்டிருக்கீங்க. அண்ணன் கேட்டிருக்கேன், ஓகே மக்களுக்காக பேசுங்க, நாங்கள் வந்து என்ன சொல்ல முடியும், வரவேற்கிறோம். தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி டைவர்ட் பண்ணாதீங்க. பேமெண்ட் வருதுன்னு எல்லா நாளும் அதே பேசிட்டு இருக்கீங்கன்னா அப்புறம் நாங்களும் அதே கண்டென்ட்டே ஓட்ட வேண்டியதாக இருக்குல்ல. அதனால் தயவு செஞ்சு மக்கள் கண்டென்ட் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ரைட், பார்ப்போம் என்ன பண்றாருன்ட்டு. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.